அஸ்ஸலாமு அலைக்கும். புனித அல் குர்ஆனின் மொழிபெயர்ப்பு தமிழாக்கம் பற்றிய ஒரு கருத்து நாலா திசையிலும் ஒரு விவாத பொருளாக இப்பொழுது பேசிக்கொண்டு இருக்கின்ற தருவாயில், நான் ஒரு சிவில் சமூக அமைப்புகளின் ஒரு பிரதிநிதி என்ற ரீதியில் இந்த நாட்டுக்கு அன்பளிப்பாக நாங்கள் பெற்ற அந்த குர்ஆன் பிரதிகள் வேறொரு அயல் இஸ்லாமிய நாட்டின் ஒரு அன்பளிப்பாக எங்களுக்கு கிடைத்தது மிகவும் ஒரு சந்தோஷகரமான ஒரு விடயம். நாடெங்கிலும் அண்மை காலங்களில் உங்கள் அனைவர்களுக்கும் தெரியும், இஸ்லாமிய அல் குர்ஆனின் மொழிபெயர்ப்புகள் எல்லா வீட்டுகளிலும் எல்லா சிறார்கள் மத்தியிலும் ஒரு தேவைப்படும் ஒரு ஆவணமாக தற்பொழுது நாங்கள் அனைவர்களும் அறிந்திருக்கிறோம். இவ்வாறான ஒரு தருவாயில் எங்களுக்கு இலவசமாக சவுதி அரேபியாவின் மொழிபெயர்ப்பாளர்களால் மொழிபெயர்க்க செய்யப்பட்டு எங்களுக்கு வழங்கப்பட்ட அந்த குர்ஆன் பிரதிநிதிகளை நாங்கள் திரும்பவும் அந்த நாட்டவர்களுக்கு நாங்கள் திருப்பி அனுப்புவது என்பது எந்த ஒரு சமூகமும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சம்பவம் என்று தான் நான் கருதுகிறேன். குர்ஆன் பிரதிகளை மாத்திரம் தடுத்து வைக்கப்பட்ட மாத்திரமல்லாமல் அந்த குர்ஆனில் உள்ள விடயங்கள் சமூகத்துக்கு மத்தியில் பிளவுகளை, தீவிரவாதத்தை போதிக்கும் என்ற ஒரு விவாதம் செய்வது என்பது ஒரு மக்க மடமைத்தனமான ஒரு விவாத பொருளாகும். தற்பொழுது சூழ்நிலையில் இந்த கருத்து மனித உரிமைகள் திணைக்களத்தினால் புகார் செய்யப்பட்டுள்ளது. அங்கு இது சம்பந்தமாக பலதரப்பட்ட விவரங்களை சேகரித்து கோர்த்து கொண்டு வருகிறார்கள். அது மாத்திரமல்லாமல் தற்பொழுது அண்மை காலங்களில் ஒரு இரு தினங்களுக்கு முன் நமது கேபினட் ஊடகத்தினூடாக நாங்கள் அறியப்பெற்றோம், இந்த குர்ஆன் பிரதிகளை நாங்கள் திரும்பவும் இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை. இந்த குர்ஆன் பிரதிகளை மீண்டும் இதை இந்தியாவுக்கு அனுப்புவதென்றால் அந்த இந்திய நாட்டில் இருக்கிற முஸ்லீம்களின் தொகை 300 மில்லியன், 30 கோடி. தமிழ் பேசும் இஸ்லாமியர்களின் விகிதம் மிகவும் அதிகமாக பேசும் இஸ்லாமியர்கள் உள்ள நாடு தான் இந்தியா. அப்போ இந்த நாட்டில் தீவிரத்தை போதிக்கும் என்றால் இந்த தமிழ் பிரதிகளை இந்தியாவுக்கு அனுப்பினால் அங்கே தீவிரவாதத்தை போதிக்காது என்ற ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயத்தை நான் உங்கள் மத்தியில் வைக்கின்றேன். குர்ஆன் பதியில் இருக்கின்ற எந்த ஒரு வசனமும் தீவிரவாதத்தை போதிக்காது என்ற ஒரு விவாதத்தை நான் உங்கள் முன்னிலையில் வைக்கின்றேன். ஆகவே உடனடியாக நமது அரசாங்கம் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த குர்ஆன் பிரதிகளை இலங்கையில் உள்ள முஸ்லிம்களுக்கு விநியோகிக்கப்பட வேண்டும் என்று இந்த விடயம் சம்பந்தமாக இந்த அரசாங்கத்தை மிகவும் கௌரவத்துடன் கேட்டுக்கொள்கிறேன்.